நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய அரசு பதினோரு மொழிகளில் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை விளம்பரம். கனடாவில் மருத்துவர்களுக்கு தங்களது சேவை தொடர்பில் எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் தலைவரையும் மாவீரர்களையும் நினைவு கூர்ந்தார் அர்ச்சுனா. ஹிருணிகாவை விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு. இந்திய பிரதமர் மோடியுடன் தனக்கு கருத்து வேறுபாடு உள்ளதாக தெரிவித்தார் ஜெர்மனி அதிபர். தென்கொரியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்தார் அதிபர். தமிழிசை சவுந்தரராஜன் திடீர் கைது. நடிகை கீர்த்தி சுரேஷின் திருமண தேதி அறிவிப்பு. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com, E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news, E C twenty four news. உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடிய நாட்டில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதான விடயம் அல்ல என கனடிய அரசாங்கம் பதினோரு மொழிகளில் உலகளாவிய எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. குறித்த நடவடிக்கை கனடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அரசின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகளில் இருந்து விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த விளம்பரத்தில் கனடாவில் இனி புகலிடம் கோருவது எளிதல்ல, தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை தொடர்பில் நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவின் கியூபக் மாகாணத்தில் மருத்துவர்களுக்கு தங்களது சேவை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தினால் பயிற்றுவிக்கப்படும் மருத்துவர்கள் தங்களது முதல் ஐந்து ஆண்டு கால பகுதி சேவையை கியூபக் பொது சுகாதார வலையமைப்பில் வழங்க தவறினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிபந்தனையை பூர்த்தி செய்ய தவறும் மருத்துவர்கள் நாள் ஒன்றுக்கு இரண்டு லட்சம் டாலர் அபராதத்தை செலுத்த நேரிடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், மாவீரர்கள் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் போராளிகள் உள்ளிட்டோரை நினைவு கூர்ந்து நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தியுள்ளார். வரலாற்றை அர்ப்பணிப்பில் இருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். என் உயிரினும் மேலான என் மானம் காத்த ஈழத் தமிழன் இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன் என்று போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும் அவர் காட்டிய வழியில் உயரை துச்சம் என மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீர மறவர்களுக்கும் எனது அஞ்சலியையும் வணக்கத்தையும் செலுத்துகிறேன் என்று தனது உரையை ஆரம்பித்துள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணைக்கு பின் நீதிமன்றம் அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து அவரை விடுவிக்க இன்று உத்தரவிட்டது. கல்கிசை நீதவான் மன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவு தொடர்பில் ஊடகவியலாளர் மாநாட்டில் வெளியிட்ட அறிக்கையை மீளப் பெறுவதாகவும் எதிர்காலத்தில் அவ்வாறான கருத்துக்களை வெளியிடப் போவதில்லை எனவும் ஹிருணிகா தனது சட்டத்தரணி ஊடாக அறிவித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் தாக்கப்படுவது குறித்து இந்தியாவில் மத சகிப்புத்தன்மை குறித்தும் இந்திய பிரதமர் மோடியுடன் எனக்கு கருத்து வேறுபாடு உள்ளது என ஜெர்மனியின் அதிபர் ஏஞ்சலா மெர்க்கல் கூறியுள்ளார். இவர் தனது சுயசரிதையில் இந்தியாவில் சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் தாக்குதல் குறித்து மோடியிடம் கவலை தெரிவித்தேன், ஆனால் அவர் இந்தியாவில் பிற மதத்தினர் தாக்குதல் இல்லை என்று கூறினார். அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். தென்கொரியாவில் அடுத்த ஆண்டு பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த நிலையில் அரசுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை. இதனால் நாடாளுமன்றம் முடங்கி வரும் நிலையில் எதிர்க்கட்சிகளிடம் இருந்து நாட்டை காப்பாற்ற அவசர நிலை பிரகடனம் செய்ய அதிபர் யூன்சுக் அதிரடியாக அறிவித்தார். இந்த அறிவிப்புக்கு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. லட்சக்கணக்கான மக்கள் நடு ரோட்டில் இன்று திடீரென போராட்டம் செய்தனர். அதிபர் சில மணி நேரங்களில் எமர்ஜென்சியை வாபஸ் செய்வதாக தொலைக்காட்சியில் தோன்றி அறிவித்தார். வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக வாழும் இந்துக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரி இந்து உரிமை மீட்பு இயக்கம் சார்பில் இன்று சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டம் செய்த அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழிசை சவுந்தரராஜன், கரு நாகராஜன் உட்பட ஐநூறு பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் அனைவரும் சுவாமி சிவானந்த சாலை மற்றும் எழும்பூரில் உள்ள மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. நடிகை கீர்த்தி சுரேஷ் தனது பள்ளிக்கால தோழரான ஆண்டனி தட்டில் என்பவரை தான் திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார். ஆண்டனி தட்டிலும் கீர்த்தியும் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் காதலித்திருக்கிறார்கள். ஆண்டனி கொச்சி, சென்னை, துபாய் உள்ளிட்ட இடங்களில் பெரிய தொழிலதிபர். இவர்களது திருமணம் கோவாவில் டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நடக்க உள்ளது. இதனால் அவருக்கு அவர்களுக்கு ரசிகர்கள் தங்களது வாழ்த்தினை தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.